ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திருப்பதி உடைமத்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம், குழந்தை இல்லை, சரிங்களா? தற்போது அவங்களுக்கு முப்பத்தி ஐந்து வயது போயிட்டுருக்கு. குழந்தை எங்களுக்கு எப்போ இருக்குங்க அப்படின்றது அவங்களோட கேள்வி, சரிங்களா? சரி, நம்ம எப்படின்னு சொல்லி ஆய்வு பார்க்கலாம். இந்த ஜாதகோட ஜென்ம லக்னம் கன்னி லக்னம், தற்போது போயிட்டு கூட அட்சய லக்னமானது வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னம், பூராடம் மூன்றாம் பாதம் போயிட்டுருக்கு, சரிங்களா? சரி, இப்போ இந்த லக்னம் ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா? ஆரம்பிக்கும் போது ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஆய்வு பார்க்கலாம். ஏன்னா இப்போ பூராடம் மூன்றாம் பாதம் போகுது, கிட்டத்தட்ட ஒரு ஆறு டு ஏழு வருடங்கள், நிறைய ஏழு வருடங்கள் ஆயிடுச்சு. சரி, அப்படி இருந்தும் ஏன் இதுக்கு முன்னாடி இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த லக்னம் ஆரம்பிக்கும் போது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வயது சில மாதங்கள், இருபத்தெட்டு வயதுன்னு வச்சுக்கலாம், இருபத்தெட்டு வயது ரன்னிங்கில் இருக்குது. அப்போ தான் இந்த லக்னம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான். அவங்க எங்கே இருக்காங்க? ஏழாம் இடத்துல. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. இங்கே நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூலம் ஒன்றாம் பாதம் போயிட்டுருக்கும் இல்லையா, ஆரம்ப நட்சத்திரம் இல்லையா? அந்த கேது பகவான் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஏஎல்பி லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஒரு தீராத பிரச்சனையை நோக்கி இந்த ஜாதகரோட நட்சத்திர பாதம் அமர்ந்திருப்பது நான்கு வருடம் ஐந்து மாத காலங்கள் வந்து இந்த ஜாதகருக்கு ஒரு தீராத நோயோ நோய்க்கான இடத்துல போய் உட்காந்துருக்கு. முக்கியமாக இந்த கர்ப்பப்பை அப்படின்ற ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. சரி, இந்த ஜாதகருக்கு குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தை பார்த்துக்கிறோம். ஐந்தாம் இடத்தோட அதிபதி யார்? செவ்வாய். அந்த ஐந்தாம் இடத்தோட அதிபதி எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு லக்னத்திலே அமர்ந்திருக்காங்க. ஆனால் இந்த குழந்தைக்கு அட்டமாதிபதியும் செவ்வாயாக வந்துடுறாரு. அட்டமாதிபதி செவ்வாயாக வந்து நான்காம் பார்வையாக இந்த ஐந்தாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது, அதாவது இந்த குழந்தைக்கு எட்டாம் அதிபதி ஆயிடுறாரு. இந்த ஜாதகருக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக விரையா விரையாதிபதியாக செவ்வாய் நான்காம் பார்வையாக ஏஎல் இந்த குழந்தைக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது குழந்தைக்கான ஒரு விரயத்தை ஏற்படுத்தியிருக்குமானா நிச்சயமாக இந்த பத்து வருட காலங்கள் இந்த தொல்லை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரி, கேது முடிஞ்சிருச்சு. அடுத்து சுக்கிரன் வந்துருச்சு. இப்போ பூராடம் மூன்றாம் பாதம் போயிட்டுருக்கு. சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் எங்கே இருக்காங்கன்னா அவரும் ஏஎல்பி லக்னத்திலே இருக்காங்க. ஆனால் இந்த லக்னா இவங்க சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்திற்கு அதிபதி, சரிங்களா? ஆறாம் அதிபதி போய் எங்கே உட்காந்துருக்காங்க? ஏஎல்பி லக்னத்திலே அமர்ந்திருப்பது ஒரு நோயை வந்து இவங்களை ஜாதகரை தேடி வந்திருக்குமானா தேடி வரக்கூடிய ஒரு காலம். சரி, இப்போ அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லிட்டோம் அட்டமாதிபதியாக வந்துடுறாரு, இங்கே வந்து நான்காம் பார்வையை பார்க்குறாருன்னு சொல்லி. சரி, இந்த இந்த ஜாதகோட கர்ப்பப்பையை பார்ப்போம். கர்ப்பப்பைக்கான அதிபதி யார்? கிட்டத்தட்ட வந்து இவங்க கடக லக்னம் சந்திர பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு நான்காம் இடத்துல, இந்த கர்ப்பப்பைக்கு ஒன்பதாம் இடத்துல நல்லா தான் இருக்குது, சரிங்களா? பிரச்சனை என்னென்னா இந்த கேது பகவான் போகிற வரைக்குமே இந்த பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னு நம்ம இதன் மூலம் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு இல்லையா குரு பகவான், இந்த குரு பகவானும் இந்த மூலம் ஒன்றாம் பாதம் போகும்போது இந்த லக்னம் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, அப்போ இந்த குரு பகவான் இந்த பன்னிரெண்டில் அமர்ந்திருப்பதும் ஒரு பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனையை கொடுத்துருக்குமானா நிச்சயமாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்தக்கூடிய போ மூலம் ரெண்டு மூ ரெண்டு மூன்று நான்கு பூராடம் ஒன்றாம் பாதம் போகும்போது சனியோட ஆதிக்கமும் அந்த அந்த கர்ப்பப்பைக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்குமான்னு கொடுத்துருக்கும். ஏன்னா அட்டமாதிபதி சனி பகவானா வந்து இந்த கர்ப்பப்பைக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பது அதுவுமே ஒரு தொல்லையை கொடுத்துருக்குமான்னு கொடுத்துருக்கும். மறுபடியும் மூன்றாம் பார்வையாக இந்த குழந்தை இல்லாமல் போனதுக்கு சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு நட்சத்திர பாதங்கள் மாறும்போதும் இந்த கர்ப்பப்பை சார்ந்த ஒரு பிரச்சனையை தொடர்ந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? ஆனால் இப்போ போய்கிட்டு இருக்கும்போது இந்த புதன் பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஎல்பி லக்னத்திலே அமர்ந்திருப்பது, இந்த ஜாத இந்த கர்ப்பப்பைக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் பகவான், விரையாதிபதியான புதன் பகவானும் இந்த ஏஎல்பி லக்னத்திலே இந்த கர்ப்பப்பைக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பது ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்குமான்னா கண்டிப்பாக இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். எப்போ இந்த பத்து வருட காலங்களுமே இந்த தொல்லை இருக்கும். சரி, இப்போது இது பெண்ணோட நிலை. இப்போ கணவனோட நிலையை பார்ப்போம். கணவன்னா ஏழாம் இடத்தை எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்தோட அதிபதி யாருன்னா புதன் பகவான். அவர் ஏஎல்பி இந்த லக்னத்தில் அமர்ந்திருப்பது, இந்த கணவனுக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பது ஒரு நல்ல பலனை கொடுத்துருக்குமானா நல்ல பலனை கொடுத்துருக்கும். சரி, இந்த கணவருக்கு மூன்றாம் இடம்ன்றது வீரியத்தை குறிக்கும். வீரியத்துக்கான அதிபதி யார்? சூரிய பகவான். சிம்ம லக்னம் சூரிய பகவான். சூரிய பகவான் எங்கே இருக்காங்க? இந்த மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். இந்த ஜாதகருக்கு எட்டாம் இடத்துலையும் வந்துடுறாரு, இந்த வீரியத்திற்கு ஆறாம் இடத்துலையும் வந்திருப்பது இந்த வீரியம் சார்ந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துருமானா கொடுத்துருவோம். சரி, இந்த கணவருக்கு ஐந்தாம் இடம்ன்றது குழந்தை. இந்த குழந்தைக்கான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காங்க? இந்த ஏஎல்பி லக்னத்தில் ஜாதகருக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் இந்த குழந்தைக்கு அட்டமாதிபதியும் சுக்கிரனாக வந்துடுறாரு. இந்த குழந்தைக்கு அட்டாம் எட்டாம் அதிபதி சுக்கிரன். அவங்க வந்து இந்த எட்டுக்கு இங்கேருந்து நீங்கள் என்னீங்கன்னா எட்டுக்கு எட்டாக வந்துடுது. குழந்தை சார்ந்த ஒரு தீராத பிரச்சனை இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். சரி, எப்போ தான் தீரும் அப்படின்னு பார்த்தா இந்த லக்னம் மாறின பிறகு இந்த ஏஎல்பி லக்னமானது இவங்களுக்கு மகரமாக போயிடும். மகரமாக வரும்போது லக்னாதிபதி சனி பகவான் அவங்க எங்கே இருக்காங்க? பன்னிரெண்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஒரு விரயத்திற்கான ஒரு காலம். சரிங்களா? சரி, அப்போது சு நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கும். சூரிய பகவான் எங்கே இருக்காங்க? அவரை லக்னத்தில் அமர்ந்திருப்பாங்க. அவர் அட் எட்டாம் இடத்திற்கான அதிபதியும் சூரியனாக வர்றதுனால அந்த எட்டாம் அதிபதி போய் லக்னத்தில் அமர்ந்திருப்பது தீராத பிரச்சனை கொடுத்துருமானா இந்த காலகட்டத்திலையும் கொடுத்துருவோம். ஏன்னா மறுபடியும் இந்த கர்ப்பப்பைக்கு இந்த சூரியன் ஆறாம் இடத்துல வந்துடுறாரு. அப்போது கர்ப்பப்பை சார்ந்த ஒரு பிரச்சனை இவங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குமானா இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைக்கான இடம் ஐந்தாம் இடம், இந்த ரிஷப லக்னம். அதோட அதிபதி சுக்கிர பகவான். அந்த குழந்தைக்கு சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல, ஜாதகருக்கு பன்னிரெண்டில். அப்போது இந்த எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கான பாக்கியம் வந்து மிக மிக குறைவு. ஐம்பது சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐம்பது சதவீதம் வந்து சில கிரக நிலைகள் மோசமாக இருந்தாலும் நட்சத்திர நிலைகள் கொஞ்சம் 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 சாதகமாக இருக்கிறதுனால இவங்க கொஞ்சம் மருத்துவம் சார்ந்த சிகிச்சையினால் மட்டுமே இவங்க வந்து குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் நீங்கள் நல்ல ஒரு சிகிச்சை பாருங்கள். ஏன்னா வயது அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ முப்பத்தஞ்சு வயசு இந்த லக்னம் முடியும் போது முப்பத்தெட்டு முடிஞ்சிடும். அப்போ அதனால் நீங்கள் சிகிச்சை முறையில் வந்து நல்லா ஆலோசனை பண்ணிக்கிங்க, டாக்டர்கிட்ட போய் அதுக்கான விஷயங்களை பார்த்துங்க. ஆனால் கர்ப்பப்பை வந்து வீக்காக தான் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். கிரக நிலைகள் சாதகமாக இல்லை, நட்சத்திர நிலைகள் கொஞ்சம் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. கோச்சார நிலைகள் சில சாதகங்களை கொடுக்கும்போது நீங்கள் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரி, அப்போ கணவனான நிலைன்றது பார்த்தீங்கன்னா ஏழாம் அந்த ஏழாம் இடம் ஏழாம் இடம்ன்றது கடக லக்னம். லக்னாதிபதி சந்திர பகவான் நல்ல நிலையில் தான் இருக்கார். சரிங்களா? அப்போது வீரியம்னா மூன்றாம் இடம், இந்த கணவனுக்கு மூன்றாம் இடம் புதன் பகவான் எங்கே இருக்கார்? இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல. ஆனால் மூன்றாம் இடத்திற்கு நல்லா தான் இருக்கார். சிகிச்சை மூலம் இவர் சரி சரி பண்ணிக்கிற முடியும். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி யாருன்னா குழந்தைக்கான அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல, ஆனால் இந்த குழந்தைக்கு ரெண்டாம் இடத்துல. என்ன ஆறாம் இடத்தோட அதிபதியானால இந்த காலத்தில் கணவருக்கு சில சிகிச்சை முறைகள் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தை அந்த சி அந்த வீரியம் ஆகும் அப்படின்றத நம்ம அதன் மூலம் சொல்லிட்டோம். இது மாதிரி எளிய துல்லிய ஆய்வுகளை அட்சய லக்னபதி ஜோடு முறையிலாம் கணிக்க முடியும். இதற்கான வாய்ப்புகளை இங்கே எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறோம். இதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பையும் எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறோம். அது மாதிரி இதை பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி இதை கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் வந்து இதை கற்று.